السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதனுடைய அந்த பாவம் அவனுடைய இருதயங்களை எவ்வாறு துருப்பிடிக்க செய்கின்றது, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட துருப்பிடித்த இதயங்களை எதன் மூலமாக பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை வசனத்தின் மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாக நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா எண்பத்தி மூன்றாவது அத்தியாயமான சூரத்துல் முத்தஃபிஃபின் என்று சொல்லக்கூடிய அந்த சூராவினுடைய பதினான்காவது வசனத்தில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். கல்லா பல் ரான அலா குலூபிஹிம் மா கானு யக்ஸிபூன். அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவை அவர்களுடைய இருதயங்கள் மீது துருவாக படிந்து விட்டன என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, இந்த உலகத்துல ஒரு மனிதன் பாவங்கள் செய்ய செய்ய அந்த பாவங்கள் என்பது அந்த மனிதனுடைய இதயத்தை துருப்பிடிக்க வைத்து விடுகின்றன, துரு படிந்து விடுகின்றன என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் குறிப்பிட்டு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அங்கு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தப்ரானி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, இன்னலில் குலூபி சதஅன், அதாவது உள்ளங்களும் துருப்பிடித்து விடுகின்றன. க சதஇல் ஹதீதி, இரும்பு துருப்பிடிப்பதை போல உள்ளங்களும் என்ன செய்கின்றன, துருப்பிடித்து விடுகின்றது.
வஜிலாஉஹா, அந்த துருவை நீக்க ரொம்ப வல்லது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த துருவை நீக்கக்கூடியதுல ரொம்ப வல்லது என்னது? அல் இஸ்திக்ஃபாரு, இஸ்திக்ஃபார் என்னும் பாவ மன்னிப்பு தேடுதலாகும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, இரும்பு துருப்பிடிப்பதைப் போல உள்ளங்களும் துருப்பிடிக்கின்றன. அந்த துருவை நீக்க வேண்டுமேயானால் அது இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கோருதல் மூலமாகத்தான், பாவ மன்னிப்பு தேடுதலின் மூலமாகத்தான் அப்படி பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நம்முடைய கல்பை முதலில் இஸ்திக்ஃபார் என்னும் பாவ மன்னிப்பை கொண்டு நாம் என்ன செய்யணும்? சுத்தப்படுத்திவிட்டு நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தால் அது நிறைவேறும். அதே போன்று சிறந்த பாக்கியம் கிடைக்கப் பெறும் என்ற ஒரு சிறந்த உபதேசத்தை மேற்காணக்கூடிய திருமறை வசனமும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்ற. அன்பானவர்களே, வரலாற்றில் ஒரு செய்தி ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. முஸ்னது இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த நூலிலும், இப்னு இராக்கில் கினானியி என்ற நூலிலும், தன்சீஹு ஷரியா என்று சொல்லக்கூடிய அந்த நூல்களிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். ஒருமுறை அன்சாரி தோழர் ஒருவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, மா ரஸக்து வலதன் கத்து, அதாவது வலதன் வலதி, மா ரஸக்து வலதன் கத்து வலா வலதி வலதுன், அதாவது நாயகமே எனக்கு குழந்தை செல்வமே இல்லை, எனவே அதற்காக ஏதேனும் ஒரு வழிபாட்டை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்பதாக ஒரு அன்சாரி சஹாபி என்ன செஞ்சாங்க, தங்களுடைய குழந்தை பாக்கியம் இன்மையை பற்றி என்ன செய்யறாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முறையிடுறாங்க. யார சொல்லலாம், எனக்காக வேண்டி ஒரு வழியை நீங்க எனக்கு என்ன செய்யுங்க, ஒரு வழிபாட்டை எனக்கு கற்றுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபைன அந்த அனில் இஸ்திக்ஃபாரி வ கஸ்ரத்தி சதகத்தி, அதாவது நீர் ஏன் பாவ மன்னிப்பு தேடுதல் மற்றும் அதிகமாக தர்மம் செய்வதை ஏன் விட்டு விட்டீர்?
எர்சுகுல்லாஹு பிஹிமல் வலத, இவை இரண்டையும் அதிகமாக செய்து வந்தால் அது என்ன செய்யும், உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தரும் அல்லவா, அல்லாஹ் அதன் மூலமா உங்களுக்கு ரிசுக்கை வழங்குவான் இல்லையா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ரெண்டு காரியங்களையும், அதாவது பாவ மன்னிப்பு தேடுதலையும் தர்மம் செய்வதையும் நீங்கள் அதிகப்படுத்தி கொண்டால் அது உங்களுக்கு வலதன் சாலிஹா, சாலிஹான குழந்தையை அல்லாஹு தாலா உங்களுக்கு ரிசுக்காக அருள் பாக்கியமாக வழங்குவான் இல்லையா, அப்படிப்பட்டது ஏன் நீங்கள் விட்டு விட்டீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அதை கேட்டு அதை அதிகமாக நீங்கள் செய்து வாருங்கள் என்பதாக சொன்னாங்க. அதேபோல் அந்த மனிதரும் அந்த அன்சாரி தோழரும் என்ன செஞ்சாங்க, செய்து வந்தாங்க. அதிகமான இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, அதிகமாக சதகா தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக அவங்க தங்களுடைய செயல்பாடுகள் ஆக்கி கொண்டாங்க அப்படிங்கிறத அந்த ஹதீஸினுடைய தொடரில் நம்ம பார்க்குறோம். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அவங்க செய்த இந்த நற்காரியத்தினால், அதாவது அவங்க பாவ மன்னிப்பு தேடுதல் தான தர்மங்களை அதிகரித்ததின் காரணத்தினால், அதன் பரக்கத்தால் அந்த மனிதர் பிற்காலத்தில், அந்த அன்சாரி தோழர் பிற்காலத்தில் ஏழு ஆண் குழந்தைகள் அவருக்கு கிடைக்க பெற்றது, ஏழு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் என்பதாக அந்த வரலாற்று குறிப்பில் இந்த ஹதீஸில் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, அல்லாஹ்விடம் குழந்தை பாக்கியம் கோரக்கூடியவர்கள் உடலாலும் பொருளாலும் வணக்க வழிபாடுகள் புரிய வேண்டும். அவ்வாறு செய்தால் அனைத்து பாக்கியங்களும் அருளப்பெறும் என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்தாக நமக்கு அமைய பெற்றிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக நம்முடைய வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் அந்த பாக்கியத்தை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்யணும், சில சமயங்கள் சும்மா இருக்கிறப்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அப்படிங்கிறத நம்ம அதிகமாக அல்லாஹ்விடத்துல நான் நான் என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு தேடுறேன் அப்படிங்கிற அடிப்படையில் நம்முடைய நாவுகளை அந்த திக்ரின் மூலமாக நினைத்து கொள்வது, அதே போன்று தான தர்மங்களின் மூலமாக, இப்படி எல்லா விதத்திலும் அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், மிகப்பெரிய பாக்கியங்களை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறத தான் இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அத்தகைய நல்ல அமலின் மூலமாக அனைத்தையும் பெறக்கூடிய பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.